அனைவருக்கும் வணக்கம். வங்கதேசத்தில் டிசம்பர் 18ஆம் தேதி அன்று வங்கதேசத்தின் மாணவர் மற்றும் இளைஞர்களின் தலைவராக கருதப்பட்ட ஷரீஃப் உஸ்மான் ஹாடி என்பவன் இரண்டு மர்ம நபர்களால் சுட்டுக் கொல்லப்பட்டார். அவர்களால் சுடப்பட்ட குண்டானது ஹாடியின் இடது காது வழியாக நுழைந்து வலது காலில் வெளியே வந்து சிங்கப்பூரில் சிகிச்சையில் கோமாவில் இருந்தவன் டிசம்பர் 18 பலியானான். அதையடுத்து அங்கு ஒரு வன்முறை கும்பலானது மிகப்பெரிய அளவில் வன்முறையை நிகழ்த்தியுள்ளது. என்ன செய்வது, எப்படி வன்முறை நடத்துவது என்று எந்தவித குறிக்கோளும் இல்லாமல் அங்கு ஒரு வன்முறை கும்பல் இரண்டு பத்திரிகை அலுவலகத்தை தீ வைத்து கொளுத்தியது. இந்த இரண்டு பத்திரிகைகளும் ஷேக் ஹசீனாவுக்கு ஆதரவான பத்திரிகை என்று சொல்லியே தீ வைத்து கொளுத்தினார்கள். அந்த பத்திரிகை ஆஃபீஸில் 25 பேர் உயிருக்கு போராடி கொண்டிருப்பதை கூட இவர்கள் கண்டுகொள்ளவில்லை. அந்த அளவு கொடூரமான முறையில் நடந்த ஒரு வன்முறை. அதன் பிறகு தீயணைப்புத்துறை வந்து அந்த 25 பேரை மீட்டுச் சென்றுள்ளது. யாரை தாக்குகிறோம், எதுக்கு தாக்குகிறோம் என்ற வரைமுறை இல்லாமல் வங்கதேசத்தில் நடப்பது ஒரு வன்முறை கும்பல் ஆட்சி. முகமது யூனுஸ் என்பவர் அங்கே ஒரு பொம்மை அரசாங்கத்தை நடத்தி கொண்டிருக்கிறார். அரசு அவர் கட்டுப்பாட்டில் இல்லை. இதே வன்முறை கும்பல் யார் மீது கோபத்தை திருப்புவது என்று இந்தியாவின் தூதரகத்தை நோக்கி சென்று அங்கு கோஷமெழுப்ப முற்பட்ட பொழுது இந்திய அரசு வங்கதேசத்தின் தூதுவரை கடுமையாக எச்சரிக்கை விடுத்த பின்பு அவர்கள் மீது கண்ணீர் புகை வீசி அவர்களை கைது செய்து வங்கதேச காவல்துறை இப்படிப்பட்ட ஒரு கேவலமான, கொடூரமான, குழப்பமான ஆட்சி அங்கு நடந்து கொண்டிருக்கிறது. இந்த நிலையில்தான் நேற்று வங்கதேசத்தில் மைமன்கஞ்ச் என்ற பகுதியில் உள்ள கார்பன் ஃபேக்டரியில் வேலை செய்து வரும் ஒரு வாலிபர், இந்து வாலிபரான திப்பு சந்திரதாஸ் அங்கு பணியாற்றி வருகிறார். அவருக்கு வயது 25. அவருக்கு மனைவி, ஒரு குழந்தை, தாய், தகப்பன் இருக்கிறார்கள். இவர் மட்டுமே வேலைக்கு சென்று வருமானத்தை ஈட்டி குடும்பத்தை காப்பாற்றி வருபவர். இஸ்லாம் குறித்தும் இஸ்லாமியரின் நம்பிக்கைக்குரிய இறை தூதரான முகமது நபியை குறித்தும் அவதூறாக பேசியதாக ஒரு வதந்தியானது பரவியது. இதனை அடுத்து அங்கு வன்முறை கும்பலானது கூடி வன்முறையில் ஈடுபடத் தொடங்கினார்கள். ஆனால் இந்த இந்து வாலிபர் திப்பச்சந்திரதாஸ் அவ்வாறு கூறியதற்காக யாரும் சாட்சி கூட சொல்லவில்லை. ஏன், அவரிடம் பணிபுரிகின்ற முகமது சுஜூன் என்பவர் கூட இதுவரை இப்படி அவர் நடந்து கொண்டதில்லை, அவர் அப்படி பேசியது எங்கள் காதிலும் விழவில்லை என்று தெளிவாக கூறியுள்ளார். இருந்தாலும் சிலர் இந்த வதந்தியை அடுத்து அந்த ஹிந்து வாலிபரான திப்பு சந்திரதாஸ் பணி நீக்கம் செய்யப்பட்ட நிலையில் வன்முறை கும்பல் கார்மெண்ட் ஃபேக்டரியை சுற்றி வளைத்தது. எங்கே இந்த கார்மெண்ட் ஃபேக்டரிக்கு நெருப்பு வைத்து விடுவார்களோ என்று அஞ்சி திப்பு சந்திரதாஸை பிடித்து வெளியே தள்ளிவிட்டனர். ஃபேக்டரியிலிருந்து வெளியே தள்ளியவரை அப்படியே வன்முறை கும்பல் அள்ளிச் சென்று கொடூரமான முறையில் தங்கள் கைகளிலுள்ள கட்டைகளாலும் மற்றுமுள்ள ஆயுதங்களாலும் கொடூரமான முறையில் தாக்குதல் நடத்தியுள்ளனர். எந்தவித சாட்சியம் இல்லாத நிலையிலும் அது சமூக வலைத்தள பக்கங்களிலும் எதுவும் பதியப்படவில்லை என்று தெளிவாக தெரிந்துமே வதந்தியை நம்பி கொடூரமான முறையில் அவர் அடித்து கொல்லப்பட்டு டாக்கா மைமன்சிங் ஹைவேயில் உள்ள மீடியனில் தலைகீழாக கட்டி தொங்கவிடப்பட்டு மீண்டும் தாக்குதல் நடத்தி அவர் உடம்பின் மீது கிரோசின் பெட்ரோல் ஊற்றி தீ வைத்து கொளுத்திய ஒரு கொடூரமான கொலை ஒரு வன்முறை கும்பல் நடத்தியுள்ளது. சமூக வலைத்தளங்களில் வீடியோவாக பரவியது. இது மிகப்பெரிய அதிர்ச்சி தரும் சம்பவம் என்று பல்வேறு இடங்களிலிருந்தும் இந்திய அரசிலிருந்தும் கடும் கண்டனங்கள் வந்த பின்பு 10 பேர் கைது செய்யப்பட்டுள்ளனர். மிக கொடூரமான நிலையில் ஆட்சி அதிகாரமே யூனுஸ் கையில் இல்லை. காவல்துறையும் பாதுகாப்பு படையினரும் வன்முறையை வேடிக்கை பார்த்து கொண்டிருக்கிறார்கள். இந்த நிலையில் கொல்லப்பட்ட சர்வி உஸ்மான் ஹாடியின் சுட்டுக் கொல்லப்பட்ட உஸ்மான் ஹாடியின் இறுதி ஊர்வலத்தில் முகமது யூனுஸ் கலந்து கொண்டதுதான் அது முக்கியமான குறிப்பிடத்தக்கது. அப்படி கலந்து கொண்ட போது லட்சக்கணக்கான வங்கதேசிகள் இந்த ஊர்வலத்தில் கலந்து கொண்டு அங்கு ஏற்கனவே தேசிய கவி என்று அழைக்கப்பட்ட நாருல் ஹசன் புதைக்கப்பட்ட இடத்தில் இவனும் புதைக்கப்பட்டார். அப்பொழுது முகமது யூனுஸ் இந்தியாவுக்கு எதிராகவே ஒரு சபதம் செய்தார், ஒரு உறுதிமொழி எடுத்தார். அதாவது இன்று நடந்தது இறுதி ஊர்வலம் அல்ல, இந்த இறுதி ஊர்வலமானது இறுதியாக உறுதிமொழி தருகின்ற ஊர்வலம். சுட்டுக் கொல்லப்பட்ட உஸ்மான் ஹாடிக்காக நாங்கள் ஒரு உறுதிமொழியை தருகிறோம். நீ நினைத்ததை, நீ சொன்னதை, நீ கனவு கண்டதை நாங்கள் நிறைவேற்றுவோம். வங்கதேசத்தில் வருகின்ற தலைமுறையும் தலைமுறையாக அதை நிறைவேற்றுவோம் என்று சபதம் எடுத்தார். அப்படி உஸ்மான் ஹாடி என்ன சொன்னான் என்றால், இந்தியாவின் ஆதிக்கத்தை ஒழிக்கப்பட வேண்டும், இந்தியாவில் உள்ள சிலிகுரி கோரிடர் என்ற சிக்கன் நெக் பகுதியை மூடிவிட்டு இந்தியாவின் 8 மாநிலங்களை வங்கதேசத்துடன் இணைக்க வேண்டும், மேற்கு வங்கத்தையும் இணைக்க வேண்டும், இணைத்து கிரேட்டர் பங்களா அகண்ட வங்கதேசத்தை உருவாக்க வேண்டும் என்று அதற்கான வரைபடத்தையும் வெளியிட்டு வந்தான் இந்த உஸ்மான் ஹாடி. ஏனென்றால் அங்கு அரசியல் என்பது அங்கு எதுவுமே இல்லை. தற்போது தேர்தல் நடைபெறுகிறது. அதற்கான அறிவிப்பு வந்த மறுநாளே இவன் சுட்டுக் கொல்லப்பட்டுள்ளான்.
அங்கு தேர்தல் நடைபெறுவதற்கு போட்டியிடக்கூட கட்சிகளே இல்லை. காரணம், ஷேக் ஹசீனாவுக்கு மரண தண்டனை விதிக்கப்பட்டு இந்தியாவில் அடைக்கலமாக இருக்கிறார். அவரை ஒப்படைக்க வேண்டும் என்று கூறுகிறது. அதை தவிர அங்கு எதிர்க்கட்சியாக இருந்த கலிடா ஜியாவின் கட்சியான பங்களாதேஷ் நேஷனல் பார்ட்டியும் அங்கு செயல்படவில்லை. அவர்களும் தேர்தலில் போட்டியிடவில்லை. அப்படி என்றால் அங்கு தேர்தலில் போட்டியிடுபவர்கள் யார் என்ற கேள்வியே நிற்கிறது. அதாவது இப்படிப்பட்ட வன்முறையை நடத்துகின்ற வன்முறை கும்பலின் பிரதிநிதிகள், வாலிபர்கள் மற்றும் மாணவர்கள் என்று ஒரு கூட்டம் தான் இந்த தேர்தலிலே நின்று ஆட்சி அதிகாரத்துக்கு வந்தால் வங்கதேசம் எந்த நிலைமைக்கு போய் சேரும் என்பதை கற்பனை கூட பண்ண முடியாத அளவுக்கு ஒரு அராஜகமான ஒரு ஆட்சி, அராஜக கும்பல் அங்கே ஆட்சி செலுத்தி வருகிறது. முகமது யூனுஸ் ஒரு பொம்மையாக, செயலற்றவராக, மக்களை பாதுகாக்க முடியாமல், வன்முறையும் தடுக்க முடியாமல் செயலற்ற நிலையில் ஒரு ஆட்சி நடந்தால் அது மர சுட்டுக் கொல்லப்பட்ட உஸ்மான் ஹாடியும் வருங்கால பிரதமர் என்று இவர்களால் அறிவிக்கப்பட்ட ஒரு நபர். இந்த நபர் பிரதமராக இருந்தால் வங்கதேசம் என்னாகும் என்ற மிகப்பெரிய கேள்விக்குறி இருக்கிறது. அந்த நபர்தான் இரண்டு மர்ம நபர்களால் சுட்டுக் கொல்லப்பட்டு வன்முறை தலைவிரித்தாடுகிறது. அவர் கோபம் அர்த்தமில்லாமல் இந்துக்கள் மீது திரும்பி அப்பாவியான எந்தவித சாட்சியும் இல்லாத அவதூறு பேசியதாக திப்பு சந்திரதாஸ் அடித்தே கொல்லப்பட்டுள்ளார். இது அத்தனைக்கும் வங்கதேசம் ஒரு நாள் இந்தியாவிற்கான விலையை தர வேண்டும், பதில் சொல்லியாக வேண்டும்.